அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உஸ்தாத் ஷம்சுத்தீன் ஜமாலி, சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் academic council member, board of studies member, syndicate member. நான் தற்பொழுது நம்மளது தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சர் கோ.வி. செழியன் அவர்களை சந்தித்து உலமா பெருமக்களோடு சென்று அவர்களிடம் கோரிக்கைகளை முன்வைத்தோம். அது பற்றிய விவரங்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் உலமா தேர்வு பழைய கட்டணமே தொடர வேண்டும், அமைச்சரிடம் மனு. இது தினகரன் பத்திரிகையில் வந்த தகவல். தஞ்சை மாவட்ட உலமா சபையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் ஆலிம் பெருமக்கள் எல்லாம் இதோ இந்த படத்திலே நீங்கள் பார்க்கிறீர்கள். கும்பகோணத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனை நேரில் சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜமாத் உலமா சபை சார்பில் கோரிக்கை மனு அளித்தனர். நீங்கள் பார்க்கலாம் இங்கே. அது என்னென்ன கோரிக்கை வச்சோம் அப்படின்னா, 3 கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. இந்த தலைப்பை பாருங்கள். தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியனுடன் தஞ்சை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நிர்வாகிகள் சந்திப்பு, பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு வழங்கினர். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஷாஜஹான் அப்படிங்கிற சகோதரர் இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக அவரோட இன்னும் சில நிர்வாக பெருமக்களும் இருக்கிறாங்க. உலமா பெருமக்களில் பழைய ஆலிம், மூத்த ஆலிம் பெருந்தகை தேங்கே ஷர்ஃபுத்தீன் ஹதரத் பெருந்தகையும் இருக்கிறாங்க. பார்க்கலாம் நீங்கள். அமைச்சர் பாருங்கள், உலமா பெருமக்களோட கண்ணியமான முறையில் உட்கார்ந்து உரையாடுகிறார். எல்லாருக்கும் இருக்கைகள் போட சொல்லி, நாற்காலிகள் போட சொல்லி, ஆலிம் பெருமக்களை எல்லாம் அமர வைத்து அன்போடு உரையாடினார் நமது தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோ.வி. செழியன் அவர்கள். இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்குறார் பாருங்களேன். நம்ம 3 கோரிக்கை வச்சோம். அதில் ஒன்று, சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய அரபித்துறையில் 20 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருக்கின்ற காலியிடம், அரபித்துறை பேராசிரியர்கள் பணியிடம் காலியாகவே இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னால் இருந்த பேராசிரியர் பெருந்தகை முஸ்தபா ஷரீஃப் அப்படிங்கிறவங்க இடமாற்றம் செய்து கொண்டு ஹைதராபாத்தில் இருக்கிற உஸ்மானியா பல்கலைக்கழகத்துக்கு போனாங்க. அந்த இடம் இன்னும் காலியாக இருக்குது. பிறகு 2011இல் அந்த அரபுத்துறை தலைவராக இருந்த முனைவர் பி நிசார் அகமது ஓய்வு பெற்றாங்க. அந்த இடம் அப்படியே காலியாக இருக்குது. அதை நிரப்பும்படி கோரிக்கையை வச்சோம். அதன் பிறகு நம்ம modern Arabic, MA modern Arabic, இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற நிறைய ஆலிம் பெருமக்கள் அது மூலியமாக தான் பயனடைஞ்சாங்க. இப்போ தமிழகத்தில் பிரபல்யமாக பேசப்படக்கூடிய ஆலிம் பெருமக்கள், அதாவது சதீதின் பாக்கவி அவங்க, சேலம் அபுத்தாயிர் ஹசரத் அவங்க, நம்ம ஜமாத் உலமாவில் இருக்கக்கூடிய இலியாஸ் ரியாஜி ஹசரத் அவங்க, அப்போ இன்னும் சதீதின் பாக்கவி ஹசரத் அவங்க, கோவை அப்துல் அசீஸ் ஹசரத் அவங்க, அது மட்டுமல்லாது நம்ம திருநெல்வேலியில் அங்கே நடக்கக்கூடிய சதகுத்துல்லாப்பா கல்லூரியில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே, அதில் நிறைய பேர் இந்த எம்ஏ மாடர்ன் அரபிக் படித்தவங்க. ஆனால் அந்த படிப்பு வந்து இன்றைக்கி நடைமுறையில் இருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த கோரிக்கையெல்லாம் நம்ம முன் வச்சோம். அமைச்சர் வந்து அதை செய்து தருவதாக வாக்குறுதி வழங்கியிருக்கிறாரு. அருகிலே அந்த உலமா பெருமக்கள், நிர்வாகிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க நம்ம சொன்ன உடனேயே அந்த துறை சார்ந்த நிர்வாகிகளோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனே நீங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நாம் எல்லோரும் அருகாமையில் இருந்தோம். நம்ம முன்னாடியே அவங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க. அந்த காட்சி தான் இது. அமைச்சர் நம்ம முன்னாடியே அந்த உரிய நிர்வாக பெருமக்களோட தொடர்பு கொண்டு தொலைபேசியில் பேசினாங்க. நம்ம அவங்க ஜமாத் உலமா சார்பாக அந்த கோரிக்கையை முன் வச்ச சமயத்தில் அந்த மனுவை ஒன்று ஒன்றா படித்தார் அவர். நம்ம முன்னாலேயே அவர் அமைச்சர் பெருமக்கள், அமைச்சர் அவர்கள் ஒன்று ஒன்றா படித்தாங்க. அதுபோல் அமைச்சர் அவங்க நம்ம சொல்கிற செய்திகளை ஒன்று ஒன்றும் காது கொடுத்து கவனமாக கேட்டாங்க. கேட்டுட்டு அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி அளித்தாங்க. இது நம்ம அந்த நாளன்று அமைச்சரை சந்திக்க போன அந்த நாளன்று காலையிலேயே சந்திப்பு முடிஞ்சுது. காலையில் ஃபஜருக்கு பின்னால் நேராக அவங்களுடைய அலுவலகம் போய் சந்திச்சிட்டோம். அந்த நாளன்று அங்கே இருந்த நேரத்தில் பக்கத்தில் நாச்சியார் கோயிலில் இயங்கி வரக்கூடிய மன்பவுல் ஹஸ்னாத் மதரசாவை சந்திக்க போனோம். அந்த மதரசாவை நாம் சந்திக்க போன நேரத்தில், பார்வையிட போன நேரத்தில் அங்கிருந்த ஆசிரியர் பெருமக்களோடு கலந்துரையாடினோம். பின்னால் லைப்ரரி அது. அந்த மதரசாவுடைய ஆசிரியர் பெருமக்கள் முதல்வர்களாக இருக்கிறாங்க. அந்த மதரசாவினுடைய லைப்ரரி இது.
அங்கே பக்கத்திலேயே நிஸ்வான் மதரசா இயங்கி வருது. அந்த மதரசாவினுடைய உஸ்தாதாகவும் இருக்கிறாங்க அவங்க. இந்த மதரசாலையும் வகுப்படுக்கிறாங்க, அவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. இந்த இலாகிய மதரசானுடைய முதல்வரும் கூட வந்திருந்தார். இலாகிய மதரசானுடைய முதல்வர் ஹசரத் அவங்க தான் நம்மளை கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களும் இதில் இருக்கிறாங்க. உலமா பெருமக்கள். அந்த நாச்சியார் கோயில் மதரசாவில் தொழுகை கூடத்தில் உட்காந்து ஒரு மஷ்வரா நடந்துச்சு. அதில் கலந்து கொண்ட இந்த உலமா பெருமக்கள். இதில் பாருங்கள், நம்ம இலாகியா மதரசாவுக்கு வந்து அங்கே தங்கியிருந்து அங்கே உணவு சாப்பிட்டுட்டு அப்படி தான் வந்தோம். அங்கே உள்ள ஆசிரியர் பெருமக்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பான முறையில் அந்த மதரசா இயங்கி வருது. ரொம்ப கண்ணியமான முறையில் நம்மளை அவங்க கவனிச்சுக்கிட்டாங்க. அதே நாளன்று இந்த ஜாமியா மாஹத்துல் ஹைராத் அரபிக் கல்லூரி இந்த இடத்துக்கு நம்ம போயிருந்தோம். இது வந்து ஆவணியாபுரத்தில் இருக்குது. ஃபாத்திமா நகர், ஆவணியாபுரம், ஆடுதுறை. இந்த மதரசாவில் இருக்கிற உஸ்தாத் தான் அந்த ஜமாத்துல் உலமாவுக்கு செயலாளர் ஜஃபருல்லா மன்பை ஹஸ்ரத் அவங்க. அங்கே போயிருந்தோம். அங்கே மதரசாவை பார்வையிட்டுட்டு அங்கே உள்ள உஸ்தாத்மார்களோடு கலந்துரையாடிட்டு தான் நம்ம வந்தோம். இதோ அங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் இவங்க எல்லாரும் மூத்த ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் அவங்களும் இருக்கிறாங்க. அந்த முன்னாள் ஜமாத்துல் உலமா செக்ரட்டரி இருக்கிறாரு, இந்நாள் ஜமாத்துல் உலமாவுடைய செக்ரட்டரி செயலாளரும் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த உலமா பெருமக்களோடு உரையாடும் பொழுது பட்டமளிப்பு விழாவினுடைய அழைப்பிதழை கொடுத்தாங்க. அவங்களோட சந்திச்சுட்டு உரையாடிட்டு வந்தோம். இதெல்லாம் ஒரு பாக்கியமாக நாம் கருதுகிறோம். அந்த நேரத்தில் கல்வி சார்ந்த கல்வி நிறுவனங்களை பார்வையிடுவது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பாக்கியம். பார்வையிட்டுட்டு வந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆக உலமா பெருமக்கள் தங்களுக்கு கிடைத்த பயன் மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். நாம் பயனடைந்தது போல மற்ற உம்மத்தோர்களும் பயனடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் களத்தில் இறங்கி வேலை செய்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய சேவையை ஏற்றுக்கொள்வானாக. முன்பெல்லாம் பெரும் பெரும் செல்வந்தர்கள் கையில் இருந்த அந்த கல்வி பணி இப்பொழுது சாமானிய மக்களுடைய கையிலும் வந்திருக்கிறது. உலமா பெருமக்கள் உலக கல்வியிலும் கைதேர்ந்து விளங்கி வருகிறார்கள். நிறுவனங்களை நடத்தி வரும் அளவிற்கு செயல்திறன் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். காரியங்களை கனக்கச்சிதமாக செய்யும் அளவிற்கு பக்குவமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழ் மொழியிலும் சிறந்த முறையில் உரை நிகழ்த்தி வருகிறார்கள். பல்வேறு புத்தகங்களை எழுதி வருகிறார்கள். இது நம்முடைய யூடியூப் சேனல் பற்றிய விவரம். தமிழ்நாடு முழுக்க அஃலல் உலமா படிப்பிற்கான சேவையை நாம் செய்து வருகிறோம். நிறைய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர்கள் இதில் பயனடைந்து வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கல்வி சேவையை ஏற்றுக்கொண்டு நம் அனைவருக்கும் இம்மை மறுமை ஈருலக வெற்றியை வல்ல ரஹ்மான் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.